இப்பொழுது தடைக்கு தடை, தடைக்கு தடைக்கு தடை என்று போய்கொண்டிருக்கிறது. எனக்கு இது விளங்கவில்லை.
உட்காருமா,
நீங்க கொஞ்சம் உட்கார்ந்தாங்கன்னா
கொஞ்சம் சுரேஷ் உட்காருமா, ஹிந்து படம் உட்காருங்க. நக்கீரன் சுரேஷ் உட்காரு, சுந்தர் உட்காருமா.
எனக்கு இது நிஜமாகவே விளங்கவில்லை. என்னுடைய படம் நடக்கும் களம் ஆப்கானிஸ்தான், அது அமெரிக்காவிலும் நடக்கிறது. இது இந்திய முஸ்லிம்களை கேலி செய்யும் படமாக எப்படி இருக்க முடியும் என்பதை யோசித்து பார்க்கிறேன். அது ஒரு புறம் இருக்க, நான் உள்பட அனைவருமே கருவிகளாக விட்டோம், என்னுடைய முஸ்லிம் சகோதரர்கள் உள்பட என்று எனக்கு தோன்றுகிறது. அதுவும் ஒரு புறம் இருக்கட்டும். நேற்றைய நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் எப்படி பேசுறது?
ஓ, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். அந்த எக்ஸ்டர்னல் மைக் கட் பண்ணுமா? எக்ஸ்டர்னல் மைக் கட் பண்ணு.
இதையா
ஆமா சார், கொஞ்சம் ஒரே செகண்ட், ஒரே சார், இந்த கேமராமேன் பின்னாடி யாரும் பேசாதீங்க. சைலண்ட் சார், பேசுங்க.
பேசுறாங்களா? நான் மட்டும் பிளீஸ், thank you. அதாவது ஏன்னா நான் எழுதி வச்சுட்டு படிக்கலைங்க, அதனால ஞாபகம் வச்சு எனக்கு தெரிஞ்ச நியாயத்தை நான் பேசிட்டு இருக்கிறதுனால மற்றவங்க பேசினீங்கன்னா எனக்கு இடைஞ்சலா இருக்கும். இப்ப வாதங்களை எல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. என்னுடைய ரசிகர்கள் தியேட்டருக்கு போய் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் போலீஸ்காரர்களா. இப்ப எனக்கு என்ன அவசரம் என்பதை நான் சொல்கிறேன், மற்றவர்களுக்கு என்ன அவசரமோ எனக்கு தெரியாது. என்னுடைய இந்த படத்தை எடுப்பதற்காக பெருஞ்செலவாகி இருக்கிறது. இதை நம்பி எடுத்திருக்கிறேன். காரணம், இது நன்றாக ஓடும் என்ற அனுபவத்தினாலும் எனக்கு இருக்கும் ஓரளவு தொழில்நுட்பத்தினாலும் இதை நடத்தி காட்ட முடியும் என்று என்னுடைய வியாபார அனுபவத்தில் எல்லாவற்றையும் முதலீடு செய்திருக்கிறேன். எனக்கு பெரிய சொத்துக்கள் ஒன்றும் கிடையாது என்பது ஊரறிந்த விஷயம். ஆனால் சென்னையில் எனக்கு இருக்கும் தாவர சொத்துக்கள் அனைத்தும் இந்த படத்திற்காக எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரிலீஸ் தேதி தள்ளி போக போக எனக்கு பணம் கொடுத்தவர் இதை எழுதி அவர் பெயருக்கு மாற்றிக் கொண்டு விட்டார்.
ஆக இந்த தேதியை கடந்தோமாயானால் இந்த வீடு எனதல்ல. இந்த வீட்டுல நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன், டான்ஸ் கத்துக்கிட்டு இருக்கேன், பல பிரஸ் மீட் வச்சிருக்கேன். ஒருவேளை தீர்ப்பு எனக்கு சாதகமாக இன்று வரவில்லை என்றால் இனிமே பிரஸ் மீட் இங்க நடத்த முடியுமா தெரியாது. அதனால சந்தோஷமா ஒரு பிரஸ் மீட் நடத்திடலான்ட்டு உங்களை எல்லாம் கூப்பிட்டுருக்கேங்க. ஏன்னா சிரிச்சுக்கிட்டே சொல்றானேன்னு பாத்தீங்கன்னா, எங்க வீடே அப்படித்தான், எங்க குடும்பமே அப்படித்தான். பணம் பெரிதல்ல. ஜட்ஜ் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தனி மனிதனுக்கு செலவானது முக்கியமா, நாட்டின் ஒற்றுமை முக்கியமா என்று. எனக்கு நாட்டின் ஒற்றுமை தான் முக்கியம். என் சொத்தை இழக்க தயார். மாண்புமிகு நீதிதேவன் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது இதுதான். அவர் விருப்பப்பட்டது போல் நாடு ஒற்றுமையாக இருக்கட்டும், அதற்கு நான் விழுந்தாலும் பரவாயில்லை. ஆனால் விழுந்தால் விதையாக விழுவேன். தனி மனிதன் தானே வீழ்த்தி பார்க்கலாம் என்று தமிழகம் நினைக்கக்கூடாது. விழுந்தால் விதையாக விழுவேன், மரமாக வளர்வேன். தனிமரம் தானே தோப்பாகாது என்று நினைத்து விடாதீர்கள். பல சுதந்திர பறவைகள் வந்து அமரும் மரமாக நான் இருப்பேன். மீண்டும் விதைகள் விழும், அது சோலையாகும், காடாகும். ஆனா விதை நான் போட்டது. என் வசனமே எனக்கு கை வருவது சந்தோஷமாக இருக்கிறது. எனக்கு அரசியல் கிடையாது, மதம் கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும். எல்லா கட்சி பிரமுகர்களும் இந்த வீட்டிற்கு கூட பல முதலமைச்சர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள் என் தகப்பனாரின் நண்பர்களாக. நானும் அப்படித்தான் எல்லோருடனும் நழுவாமல் வழுவாமல் யார் மனதும் புண்படாமல் மனித நேயம் பாதகப்படாமல் எனக்கு மனதில் பட்ட நியாயங்களை தைரியமாக சொல்லக்கூடியவன் நான். எனக்கு மதம் கிடையாது, மனிதம்தான் என்பது உங்கள் பலருக்கும் தெரியும். இப்பொழுது நான் இங்கே வந்திருப்பது நிலை விளக்கம், என் தன்னிலை விளக்கம் இல்லை, அது சொல்லிட்டேன். இது இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? எனக்கு நிறைய வீடு இருக்கு சாப்பிடுறதுக்கு, தங்கத்தானே இடம் இல்லை. என்னை குடியமர்த்துவது எப்படி என்று தமிழ் ரசிகர்களுக்கு தெரியும். என்னுடைய மூத்த சகோதரர் உடம்பு முடியாம இருக்காரு. சார், உனக்கு புரியலையா, உலகநாயகன் ஒன்னு பேர் வச்சது, ஊரை விட்டு வெளியே போ, உள்ளூர்ல என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். எனக்கு மதசார்பற்ற ஒரு இடம் வேண்டும். அது தமிழகமாக இல்லாமல் போய்விட்டால் மதசார்பற்ற மாநிலம் இந்தியாவில் உள்ளதா என்று தேடி குடியமர்வேன். இருந்ததெல்லாம் போயிட்டு இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்னும் பொழுது குடியமர நான் உகந்ததாக கருதும் மாநிலத்தில் தங்கலாம் என்று இருக்கிறேன். காஷ்மீர் முதல் கேரளம் வரை தமிழகத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறேன். நீங்கள் பார்ப்பீர்கள். எனக்கு இடம் கிடைக்கவில்லை என்றால் மதசார்பற்ற ஒரு நாடு தேடி போவேன். திரைக்கடலோடி திரவியம் தேடுவேன். ஆனா யாருக்கும் கடன் வைக்க மாட்டேன். என் பழக்கம் அது அல்ல. Zero tax arrears. அந்த தைரியத்தில் தான் நான் இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். என் படலையில கை வச்சிருவாங்களோ பயம், எங்க என் கணக்கு வரியை பார்த்து ஏதாவது பிடிச்சிருவாங்களோங்கிற பயம்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு. சோ நான் இன்றைக்கு 2:30 மணிக்கு மறுபடியும் சந்திக்க வேண்டியிருக்கும். அதுவரை வீடு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்ப்போம். எனக்கு மதம் இல்லை, குலம் இல்லை, இப்ப பணம் இல்லைன்னு இருந்ததுன்னா பரவாயில்ல, பணம் சம்பாதிச்சுக்கலாம் இப்ப வேணா. ஆனால் என் திறமை என்னுடன் இருக்கும். உங்க எல்லாருக்கும் இந்த செய்தியை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கிறது. இது மதசார்பற்ற ஜனநாயக நாடு என்று நான் இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கிறேன். நீதி தர மறுப்பதும் தாமதிப்பதும் ஒன்றுதான் என்கிறது ஒரு ஆங்கில பழமொழி. எனக்கு கிடைக்க வேண்டிய நீதி தாமதப்பட்டு விட்டதாக நான் நினைக்கிறேன். அது என் தனிப்பட்ட கருத்து. இருப்பினும் எனக்கு நீதியின் பால் நம்பிக்கை உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தவிர சொல்ல எனக்கு ஒன்றுமில்லை.
Sir, do you